This video is sponsored by BuyMote mobile application. இந்த அப்ளிகேஷன் வந்து Google Play Store and App Store இருக்குது. இது ஒரு அற்புதமான ஷாப்பிங் அப்ளிகேஷன். எல்லோரும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். Welcome to Tamil book reading. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியின் ரகசியம் அந்த புத்தகத்திலிருந்து இதை எழுதினவர் வந்து யோகதா மணிகண்டன் அப்படிங்கிறவர். இந்த புத்தகத்தில் பத்தொன்பதாவது டாப்பிக்கான முடிவெடுத்தல் அப்படிங்கிற டாபிக் வந்து பார்க்க போகிறோம். இந்த முடிவெடுத்தல் டாபிக் வந்து ரொம்ப பெரிய டாப்பிக்காக இருக்கிறதுனால ஒரு ரெண்டு செக்மெண்ட்டாக வந்து ரெண்டு அல்லது மூணு செக்மெண்ட்டாக வந்து நம்ம வீடியோவில் வந்து பார்க்கலாம். இந்த வாரம் முடிவெடுத்தல் டாப்பிக்கில் இந்த ஆசிரியர் வந்து என்ன கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது வீடியோவில் வந்து பார்க்கலாம். மனதின் மொழியை அறிந்த நாம் இனி அலசி ஆராயப் போவது முடிவெடுத்தல் பற்றியதை. முடிவெடுப்பது என்பது சில நபர்களுக்கு சாதாரணமாக இருந்தாலும் பல பேர் முடிவெடுக்க தெரியாமல் தவித்திருப்பதை பார்த்திருப்போம், கேட்டிருப்போம். ஏன் நமக்கே நமக்கு நாமே ஒரு வினாவை கேட்டுக்கொள்வோமே, நான் சரியான முடிவுகளைத்தான் எடுக்கின்றேனா? விடையை சிந்தித்து மற்றவர்களிடம் உங்கள் மீது அவர்கள் என்ன அபிப்பிராயம் வைத்துள்ளார்கள் என கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். நாம் அனைவருமே புத்திசாலிகள் என்ற ஒரே காரணத்தினால் தான் இந்த புத்தகத்தை படிக்கின்றோம் என்பதை மறக்க வேண்டாம். இதுவரை பல இதழ்களை புத்தகங்களை படித்திருப்போம், பல அனுபவங்களை பெற்றிருப்போம். ஆயினும் சில இடங்களில் நம்மை நாமே புரிந்து கொள்வது கடினம். நாம் ஒன்றை செய்த பிறகு நானா அப்படி செய்தேன், ச்சே இப்படி செய்யலாம் என்றல்லவா எண்ணி இருந்தேன் என்று புலம்புவோம். இதை தவிர்க்க சில வழிகளை நாம் இப்போது பார்ப்போம். இதைத்தான் சீன புத்தர் மென்சியஸ் என்பவர் மக்கள் முதலில் எதை செய்யக்கூடாது என்பதை உறுதியாக தெரிந்து வைத்து கொள்ள கொள்ள வேண்டும், அதன் பிறகே எதையும் செய்ய ஆரம்பிக்க முயற்சிக்க வேண்டும் என்கின்றார். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்றால் வீணாவோம். அவசரப்படாதே. அவசரப்பட்டால் நாம் நிறைய இழந்தாலும் நம்மால் அதை மாற்ற முடியவில்லை. ஏன்? சிந்தியுங்கள். முதலில் முடிவெடுப்பதில் அவசரப்பட்டால் இழப்பு நமக்குத்தான் என்பதை ஆழப்பதியுங்கள். அடுத்தடு அடுத்தது அவசரத்தில் முடிவெடுத்தால் பிறகு சில நல்ல யோசனைகள் ஏற்படும் போது நாம் ஐயோ இந்த யோசனை அப்போது வராமல் போய்விட்டதே என்று நினைப்போம். யோசனைகள் எங்கும் போகாது. அதற்குரிய நேரத்தை நாம் சரியாக தந்தால் அது வந்து சேரும். கோவையிலிருந்து சென்னைக்கு ரயிலில் பயணம் செய்தால் எவ்வளவு நேரம் எடுக்கும்? எட்டு மணி நேரம் எடுக்கலாம். இவ்வளவு நேரம் எடுக்குமா? இல்லை இல்லை, நான் அவசரமாக போக வேண்டுமே என்றால் என்ன செய்ய முடியும்? ரயிலில் மட்டுமே தான் பயணிக்க முடியும் என்ற நிர்பந்தத்தில் வேறு எதையுமே செய்ய முடியாது. எனவே அதை அப்படியே ஏற்றாக வேண்டும். முடிவெடுப்பது என்பது முடிவெடுப்பது என்ற நிலையில் நாம் இருந்தால் அதற்கென ஒரு நேரம் ஒதுக்கி சிந்தித்து அனைத்து கோணத்திலும் சிந்தித்து நல்ல முடிவை எடுப்போம். உணர்ச்சி வசப்படாதே. உணர்ச்சி வயப்பட்டு முடிவெடுப்பதாலும் பாதிப்பு நமக்குத்தான். அவசரத்தில் முடிவெடுப்பதற்கும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுப்பதற்கும் வித்தியாசம் உண்டு. சிந்தனையின் அளவில் அவசரப்பட்டு முடிவெடுக்கும் போது சிந்தனைக்கு இடமே இல்லை. உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுக்கும் போது சிந்தனை போதாமல் போய்விடும். அஜாக்கிரதையாக உணர்ச்சி வயப்பட்டு முடிவை எடுத்தால் சில சமயங்களில் அது சரியானதா சரியான தைரியமான முடிவாக அமையும். அனைத்து சமயங்களிலும் அது மாதிரி அமையாது. எனவே அஜாக்கிரதையாக முடிவும் நம்மையே பாதிக்கும். ஓகேவா நண்பர்களே? இது வந்து ஒரு பார்ட்டு. இன்னொரு பார்ட்டு வந்து அடுத்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். ஏன்னா இந்த டாபிக் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால் நம்ம வந்து மீண்டும் அடுத்த டா அடுத்த வீடியோவில் இதனுடைய கண்டினியூட்டி நம்ம பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.